செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நம்ம சொன்னது போலவே இன்று ஒரு இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்தது. அதே போல் நாளையும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கும் நாளையனைக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா நாளை மறுதினமும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் ரெட் அலர்ட்டின் காரணமாகவும் ஒரு சில மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட்டானது விடுக்கப்பட்டிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மணி நேரங்களே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களில் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், பேக்ரவுண்டில் வந்து மழை சவுண்டு கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ எந்தெந்த மாவட்டங்களுக்கு அடுத்த ஒரு மணி நேரங்களில் விடுமுறை வரப்போகிறது, எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். அது விடுமுறை வரக்கூடிய மாவட்டத்தில் உங்கள் மாவட்டம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில் now எல்லா மாவட்டங்களையும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்களுக்கு அடுத்து விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நம்முடைய திருவாரூர், கரூர், நாகை, திருச்சி, சேலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பார்த்தீங்கன்னா பலத்த மழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. அதாவது மழை வந்து கொஞ்ச நேரம் கூட நிற்கல, நின்னா கூட பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது அதிதீவிர மழை. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்தெல்லாம் பார்த்தீங்களா, வந்தா சுட்டா போனா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா போனா ரிப்பீட்டு அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மழை வந்துக்கிட்டே இருக்குங்க, நிற்கவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. மழை வந்து பல்வேறு மாவட்டங்களை வெளுத்து வாங்கிட்டு இருக்குப்பா. அதனால் வந்து எச்சரிக்கையாகவும் இருங்க, சேஃபாகவும் இருங்க. ரெட் அலர்ட் விட்டிருக்க மாவட்டம் என்னென்னா நம்முடைய தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, இந்த மாவட்டங்களுக்கு மூன்று மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட்டுக்கான மிக கனமழையிலேருந்து அதி கனமழைக்கான எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சேஃபாக இருங்கப்பா, சரிங்களா? எங்கேயும் வெளியே செல்லாதீங்க, வீட்டிலே இருங்க, பி சேஃப். மூணு நாள் கூட தொடர்ந்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி நன்றி.